Vampire facial treatment எடுத்ததுனால 3 லேடிஸ் HIV பேஷண்டா மாறிட்டாங்க. இது உண்மையா? Vampire Facial காட்டேரி ரத்தம். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் என்ன, இதுக்கு ஏன் அந்த பேர் இருந்துச்சு, ஸோ அதை பத்தி பார்க்கலாமா? Vampire Facial இந்த ட்ரீட்மெண்டோட முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட் Vampire Facial treatment என்ன பண்ணுது? ஆல்ரெடி ஸ்கின் ட்ரீட்மெண்ட்ல இருக்கக்கூடிய முக்கியமான சூப்பர் ரெண்டு ட்ரீட்மெண்ட் தான் PRP plus micro needling. So இந்த ரெண்டோட காம்பினேஷன் தான் Vampire Facial. PRP நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஹேர் ட்ரீட்மெண்ட்ல பண்ணக்கூடிய அதே விஷயம் தான். நம்ம பிளட்ல உள்ள பிளாஸ்மாவை எடுத்து ரத்த சிவப்பணுக்கள், தட்டணுக்கள் ரெண்டையும் பிரிச்சு தட்டணுக்களை மட்டும் திரும்ப இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி தட்டணுக்களை உங்க ஸ்கின்ல செலுத்தும் போது உங்க ஸ்கின் டோனை அழகாக்குது, உங்க ஸ்கின்ன ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணுது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க பேட்சான கலரை ஈவன் ஆக்கி உங்க ஸ்கின் டோனை ரொம்ப க்ளோவா காமிக்குது. இது ஒரு பக்கம் இருக்க. மைக்ரோ நீடிங் என்னன்னு பார்க்கலாமா? செகண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் பாத்தீங்கன்னா மைக்ரோ நீடிங். மைக்ரோ நீடிங் அப்படின்னா மல்டிபிள் ஸ்மால் நீடில்ஸ். இது 0.5ல இருந்து 1.5 வரைக்கும் நீடிலோட டயாமீட்டர் இருக்கும். இது ஒரு ஸ்டாப் மாதிரி மல்டிபிள் பஞ்சஸ் இருக்கும். அதுக்காக நீங்க பயப்பட வேண்டாம். இது ரொம்பவே பெயின்லெஸ் ட்ரீட்மெண்ட் தான். இது போய் ஒரு கண்ட்ரோல் டேமேஜ் உங்க ஸ்கின்ல பண்றதுனால ஸ்கின் வந்து ரெஜிகினேட் ஆகி ஹீல் ஆகுது. அப்படின்னா கொலாஜன் ஃபார்முலா ஸ்கின் வந்து திக்னிங் அல்லது டைட் ஆகும்னு சொல்றாங்க. இதே மாதிரி PRP ஒரு பக்கம் நன்மை கொடுக்குது, மைக்ரோனின் ஒரு பக்கம் நன்மை கொடுக்குது. ரெண்டையும் சேர்த்து பண்ணக்கூடிய விஷயம் தான் Vampire Facial. Vampire Facial அதாவது ரத்த காட்டி இந்த பேர் எப்படி வந்துச்சுன்னா, மைக்ரோ நீடிங் பண்ணும்போது டாட் டாட்டா பிளட் வரும். பயப்பட வேண்டாம், ரத்தம் வர்றதுனாலதான் இதற்கு பெயர் வாம்பியர் ஃபேஷியல்னே வச்சுட்டாங்க. சோ இந்த Vampire Facial யார் யாரெல்லாம் பண்ணிக்கலாம்? 30 வயசுக்குமான லேடிஸ்க்கு சரும பிரச்சனைகள் அதிகமாவே இருக்கும். உங்களோட ஸ்கின் அன்ஈவனா இருந்தா கண்டிப்பா Vampire Facial எடுக்கும்போது ஈவன் ஆகும். பெண்களுக்கு 40 வயசுக்கு மேல மெலாஸ்மா பிரச்சனை அதிகமாவே வரும். சோ அவங்க கண்டிப்பா எடுத்துக்கலாம். வயசு ஆக ஆக உங்க ஸ்கின் லூஸ் ஆகும், எலாஸ்டிக் குறையும். Vampire Facial பண்ணா அது கொலாஜன் ஃபார்ம் உருவாக்கி உங்க ஸ்கின் ரொம்பவே டைட்டாக உதவும். உங்களோட பிம்பிள்ஸ் தழும்பு சரியாகிறதுக்கு பண்ணலாம். பிம்பிள்ஸ்க்கோ தழும்புக்கோ ஒரு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கிடையாது. பட் Vampire Facial ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஃபர்ஸ்டே சொன்னல, Vampire Facial பண்ண 3 பேத்துக்கு HIV positive வந்திருக்குன்னு. சோ அதுக்கான ரீசன் என்னன்னா, பொதுவாகவே ஸ்கின் ட்ரீட்மெண்ட்ஸ் சலூன்லயோ பார்லர்லயோ பண்றதுக்கு எந்த விதமான ரூல்ஸும் கிடையாது. பட் பண்றாங்க. ஏன் சலூன்லயோ பார்லர்லயோ பண்ணக்கூடாதுன்னா, அங்க இருக்கிற ஸ்கின் தெரபிஸ்டுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண தெரியும். பட் அது யாருக்கு பண்ணணும் யாருக்கு பண்ணக்கூடாதுன்னு சத்தியமா உங்களுக்கு தெரியவே தெரியாது. டயக்னோசிஸ் ப்ராப்ளம் அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. ஸ்டெர்லைசேஷன் ப்ராசஸ் அவங்களால கரெக்டா ஹேண்டில் பண்ண தெரியாது. கிளினிக்ல எப்பவுமே ஸ்டெர்லைஸ் ப்ராசஸ் ப்ராப்பரா பண்ணுவாங்க. ஸ்டெர்லைஸ் கிளவுஸ் தான் போட்டிருப்பாங்க. பேஷண்ட் தொடர்றதுக்கு முன்னாடி எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் ஸ்டெர்லைஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணுவாங்க. கிளினிக்ல ஆட்டோ கிளினிக் ப்ராசஸ் எல்லாமே இருக்கும். பட் சலூன்ல அதுல எதுவுமே இருக்காது. அதனால தொற்று வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஒருத்தருக்கு யூஸ் பண்ண நீடில்ஸ் மத்தவங்களுக்கு யூஸ் பண்றதுனால தொற்று நோய் வருவதற்கு அதிகமா வாய்ப்பு இருக்கும். இதனாலதான் அந்த 3 லேடிஸ்க்கும் HIV positive வந்ததுக்கு முக்கியமான காரணம். Vampire Facial பண்றதுனால அதிகப்படியான பெனிஃபிட்ஸ் இருக்கு. பட் அது எதுக்காக பண்றோம், எங்க பண்றங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல டாக்டர் கிட்ட நல்ல கிளினிக்ல நீங்க போய் எடுத்தீங்கன்னா எந்த விதமான இஷ்யூமே கிடையாது. உங்களுக்கு நல்ல ஃபேஸ்ல பெனிஃபிட்ஸ் மட்டுமே கிடைக்கும். இன்னும் ஸ்கின் ஹேர் சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ் நிறைய தேவைன்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளை ஃபாலோ பண்ணுங்க.